Hello friends, welcome to our CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருந்த post office gdsக்கு அஃபிஷியலாக ஒரு இன்ஃபர்மேஷனை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அது என்ன டீட்டெயிலுன்றதை கம்ப்ளீட்டாக வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை லாஸ்ட் வரல ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து முழு டீட்டெயில்ஸும் வந்து தெரிஞ்சுக்கிட்டு APPLY பண்ணுங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எல்லாருமே வெயிட் பண்ண gds notification தான் ஜனவரி 2026. போன வருஷம் 2025 பார்த்தீங்கன்னா ஜனவரியில் மட்டும்தான் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. பொதுவாக ஆகஸ்ட்லேயும் பண்ணுவாங்க, பட் இந்த வாட்டி வந்து பண்ணல. சரியா? இப்போ வந்து ஜனவரி 2026க்கு அஃபிஷியலாக ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து வந்திருக்கு. அது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இப்போ வந்து ஆல்ரெடி ரிட்டையர் ஆனவங்க இல்லை வேலையை விட்டு நின்னவங்க அந்த மாதிரியான வேக்கன்சிஸ் எல்லாமே வந்து கலெக்ட் பண்ணுறதுக்கு டிவிஷன் வாரியாக வந்து எந்த டைம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஜனவரி 1ஆம் தேதியிலிருந்து ஜனவரி 6ஆம் தேதி வரலும் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் அதை கரெக்டானு பார்க்கறதுக்கு 8/1/2026 வரலும் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்கள வந்து அப்ரூவல் பண்ணுறது. சரிங்களா? டிவிஷன் வாரியாக வந்து எவ்வளோ வேக்கன்சிஸ் இருக்குது என்ன ஏதுன்ட்டு அது வந்து ஜனவரி 9லேருந்து ஜனவரி 10 வரலும் நடக்க போகுது. அதுக்கப்புறம் இஷ்யூ ஆஃப் ஆன்லைன் நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க பாருங்க. அதாவது பொங்கல் அப்போ தான் 15/1/2026 அன்னைக்கு வந்து அஃபிஷியலாக நோட்டிஃபிகேஷன் வரப்போகுது அப்படின்றத இந்த அஃபிஷியல் இன்ஃபர்மேஷன் வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ரொம்ப வந்து ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் தான். யாருக்கிட்டயாச்சும் ஓபிசி சர்டிஃபிகேட், அதாவது பிசி எம்பிசியை சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் ஓபிசின்னு சொல்லுவாங்க. இந்த வாட்டி எல்லாத்துலேயுமே இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறாங்க, ஓபிசி எல்லாம் கம்பல்சரி வந்து கேட்க போகிறாங்க அப்படின்ற மாதிரி தான் முன்ன இன்ஃபர்மேஷன் சொல்லியிருந்தாங்க. அதுக்கேற்ற மாதிரி ஓபிசி சர்டிஃபிகேட் இல்லாதவங்க சொல்லுங்கள், நான் அப்டேட் பண்ணி கொடுக்குறேன். ஏன்னா ஓபிசி சர்டிஃபிகேட் மஸ்ட்டாக வந்து தேவைப்படும் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாபுக்கு எல்லாத்துக்குமே. ஓபிசி எஸ்சி எஸ்டி அதெல்லாம் பிசி எம்பிசி சென்ட்ரல் கவர்மெண்ட்டை ஓபிசின்னு சொல்லுவாங்களா, அந்த ஓபிசி சர்டிஃபிகேட் நீங்கள் ஆல்ரெடியே வச்சிருந்தாலும் அதில் டேட் வந்து கீழே போட்டிருப்பாங்க. அதை வந்து செக் பண்ணி பாருங்கள், டேட் முடிஞ்சிருச்சா வேலிட்ல இருக்கான்ட்டு. ஏன்னா அதை தான் வந்து கேட்பாங்க. சரியா? அதனால் சொல்கிறேன், இல்லாதவங்க சொல்லுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, தாராளமாக நீங்கள் எனக்கு மெசேஜ் பண்ணலாம். ஓபிசி சர்டிஃபிகேட் APPLY பண்ணி தரேன். அதே மாதிரி எஸ்சி எஸ்டி கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டில் ஃபோட்டோ வச்சு இருக்கா அப்படின்றதையும் வந்து செக் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லாதவங்க சொல்லுங்கள், அப்டேட் பண்ணி கொடுக்குறேன். இந்த gds நோட்டிஃபிகேஷனில் பார்த்தீங்கன்னா பிபிஎம், ஏபிபிஎம், டாக் சேவக் இந்த மாதிரியான 3 போஸ்ட்டுகள் தான் வந்து இருக்கும். பிபிஎம்க்கு சேலரியாக பார்த்தீங்கன்னா 12,000 பேசிக் சேலரி, அது கூட அலோவன்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து கிடைக்கும். சரியா? பிரான்ச் போஸ்ட் மாஸ்டர் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. ஏபிபிஎம்ன்றது assistant branch post master Dak Sevak அப்படின்ட்டு சொல்லுவாங்க. சரிங்களா? அது ரெண்டுமே ஓரளவுக்கு ஈக்குவல் தான். 10,000 சேலரி கிடைக்கும், அது கூட அலோவன்ஸ் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். ஓகேவா? இதுக்கு முன்னாடியே நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் 2-3 வருஷமாகவே நிறைய வீடியோஸ் அப்டேட் பண்ணியிருக்கோம். ஜிடிஎஸ்ன்ட்டு தனியாக, போஸ்ட் ஆஃபீஸ்ன்ட்டு தனியாக பிளேலிஸ்ட்டே வந்து கொடுத்துருக்கேன். Salary slip, work job nature எப்படி இருக்கும் அப்படி எல்லாமே கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் வந்து வீடியோ போட்டிருக்கேன். செக் பண்ணி பாருங்கள். post office பிளேலிஸ்ட்டில் டிஸ்கிரிப்ஷனில் நான் லிங்க் கொடுக்குறேன். சரியா? அதே மாதிரி இதில் சூப்பரான ஒரு விஷயம் என்னென்னா 18 வயசுலேருந்து 40 வயசு வரல இருக்கிறவங்க APPLY பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. இதுலேயே வந்து ரிலாக்ஸேஷனுமே வந்து இருக்குது. அதாவது ஓபிசிக்கு வந்து 3 இயர்ஸ் அப்படின்னா 43 வயசு வரல இருக்கிறவங்க APPLY பண்ணிக்கலாம். இதே எஸ்சி எஸ்டியாக இருந்தால் 5 வருஷம் ரிலாக்ஸேஷன் வந்து கிடைக்கும் ஆஸ் பர் கவர்மெண்ட் ரூல் இது. அதன்படி பார்த்தீங்கன்னா 45 வயசு வரல இருக்கிறவங்க APPLY பண்ணிக்கலாம். ஓகேவா? நிறைய வயசு இருந்தாலுமே, அதாவது 45 வயசு வரலும் இருக்கிறவங்க APPLY பண்ணிக்கலான்னா பாருங்களேன். அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் நீங்கள் 10th standard pass பண்ணியிருந்தாலே போதுமானது. சரியா? எவ்வளோ மார்க் இருந்தாலுமே தாராளமாக APPLY பண்ணலாம். இன்னொரு முக்கியமான விஷயம், இதில் வந்து மார்க் வச்சு தான் வந்து கொடுக்குறாங்களே தவிர எந்த விதமான எக்ஸாம் கிடையாது, இன்டர்வியூ கிடையாது, அது எதுவுமே வந்து கிடையாது. சரிங்களா? அதனால் மார்க் பேஸ்டு இது வந்து வருஷம் வருஷம் நிறைய பேர் APPLY பண்ணுறது தான். சரிங்களா? ஆப்பர்ச்சுனிட்டி வந்தால் மிஸ் பண்ணிடாதீங்க. எப்போ வரும்ன்றதையும் நான் சொல்லிட்டேன். அதுக்கான டாக்குமெண்ட்ஸும் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அதையுமே நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். தேவைப்படுறவங்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு எனக்கு WhatsAppல மெசேஜ் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு APPLY பண்ணி தரேன். இந்த இன்ஃபர்மேஷனை மஸ்ட்டாக அவங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்பில் தெரியப்படுத்துங்க. இதற்கு அடுத்து அப்டேட்ஸ் வந்துட்டு தான் வந்து இருக்கும். அதனால் கண்டிப்பாக வந்து நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.